வேர்ல்டு விஷன் இந்தியா என்ற சர்வதேச கிறிஸ்தவ தொண்டு நிறுவனத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்தவர்கள் பணி நீக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் வேர்ல்டு விஷன் இந்தியா என்ற சர்வதேச கிறிஸ்தவ தொண்டு நிறுவனத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து 600க்கும் மேற்பட்டோர் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இது தொடர்பாக பீட்டர் ஜோயல், சுனிதா செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி 600க்கும் மேற்பட்ட பணியாளர்களை பணி நீக்கம் செய்தார்கள். இதற்கு காரணம் FCRA cancel ஆகிவிட்டது என்று சொன்னார்கள். 2022ஆம் ஆண்டு நவம்பரில்தான் FCRA cancel ஆகியுள்ளது என்றும் பணி செய்த எங்களுக்கு 7 மாதமாக இதுவரை ஊதியம் வழங்கப்படவில்லை. 800க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இந்தியாவில் பணியாற்றி வருகிறார்கள். எல்லோரும் தன் ஊரை விட்டு வெளியில் பணியாற்றி வருகிறார்கள். தற்போது செய்த பணிக்கு ஊதியம் கூட வழங்கவில்லை என்றும் இது குறித்து கேட்டால் காவல்துறையினரை வைத்து மிரட்டுகிறார்கள். நாங்கள் பேசுவதற்கு வாய்ப்பு கூட கொடுக்கவில்லை. எங்களுக்கு வேறு பணியும் கிடைக்கவில்லை. உடல்நிலை சரியில்லாத வீட்டில் உள்ள சொந்தங்களை கவனிக்க முடியவில்லை. குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க முடியாத சூழல் உள்ளது. எங்களைச் சேர்ந்தவர்களில் இருவர் இறந்து விட்டார்கள். 20 மாநிலங்களில் 100க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் தொண்டு நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. அதனால் காவல்துறையில் புகார் கொடுக்க முடியாத சூழல் உள்ளது. நாங்கள் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க முயன்றால் மனதளவில் புண்படுத்தப்படுகிறார்கள். ஆகையால் நாங்கள் இங்கு தொழிலாளர் நலத்துறையில் புகார் கொடுத்துள்ளோம். எங்களை பணி நீக்கம் செய்து பின் பணியாளர்கள் தேவை என்று விளம்பரம் செய்திருந்ததை பார்த்தோம் என்றார். ஆகையால் எங்களுக்கு சேர வேண்டிய சம்பளம் பாக்கியினை கிடைக்க தொழிலாளர் நலத்துறை மூலம் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என தெரிவித்தனர்.
Good afternoon everyone. நாங்கள் எல்லாருமே வந்து வேர்ல்ட் விஷன் இந்தியான்னு ஒரு சைல்ட் சென்டர்ட் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். சென்னையில் இதோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் எல்லாருமே டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் இந்தியாவில். நவம்பர் 2022ல் இவங்க எஃப்சிஆரை கேன்சல் சஸ்பெண்ட் ஆன மூலமாக எங்களுக்கு சேலரியை பே பண்ணல. ஆனால் எல்லாருமே வேலையில் வச்சுட்டாங்க. ஏன்னா ப்ரொஜெக்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் டாக்குமெண்டேஷன் ஒர்க்குக்காகவும் நாங்கள் எங்களை எல்லாருமே வேலைக்கு வச்சுட்டாங்க. 6 மந்த்துக்கு அப்புறம் மெயில வந்து இவங்க சஸ்பென்ஷன் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி சொல்லி நாங்கள் எல்லாருமே வேலையிலிருந்து வெளியில் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு 6 மந்த் கழித்து அவங்க எஃப்சிஆர்ஐ கேன்சல் ஆயிடுச்சு. எஃப்சிஆர்ஐ கேன்சல் ஆகும்போது அவங்க லயபிலிட்டியை ரிசர்வ் ஃபண்ட் வச்சு கிளியர் பண்ண வேண்டியதாக இருக்கும். இவங்க கூட நிறைய இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனோட எஃப்சிஆர்ஐ கூட சஸ்பெண்ட் கேன்சல் ஆயிடுச்சு. அவங்க எல்லாருமே அவங்க லயபிலிட்டிஸை கிளியர் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க யாரையும் யார்கிட்டையும் எந்த டிசிஷனும் எடுக்காமல் ரிசர்வ் ஃபண்டை ப்ராஜெக்டில் போட்டு ரெடி பண்ணுறதா சொல்லி ஆப்ரேஷன்ஸை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம முன்னாடியே வெளியிலிருந்து ரிக்ரூட் பண்ணக்கூட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம அன்னைக்கிலிருந்து 2023லேருந்து இதை அமிக்கபிளாக சால்வ் பண்ணுறதுக்காக நிறைய மெயில் அனுப்பிச்சிட்டாங்க, ஃபோனில் பேசிட்டாங்க, அவங்க ஆஃபீஸில் கூடி போய் இப்போ அவர் டைரக்டர்கிட்ட பேசினாங்க. ஆனால் அதில் இருந்து எந்த சொல்யூஷனும் வரல. எல்லா ஸ்டாஃபும் எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட 800+ ஸ்டாஃப் இருக்குது. எல்லாருமே வந்து இந்தியாவில் பேன் இந்தியாவில் இருக்குது. எல்லாருமே சென்னையில் இருக்காது, எல்லாருமே பேன் இந்தியாவில் இருக்குது. இந்த 7 மந்த்து நாம் சேலரி இல்லாமல் வேலை பண்ணும்போது பார்க்கும்போது எல்லாருமே கடன் வாங்கி அதான் அங்கே இருந்துட்டோம். ஏன்னா பேஸ் லொக்கேஷன் விட்டு வெளியில் போகாதுன்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே வில்லேஜில் எல்லாமே இருந்து அவங்க ஊரை விட்டு வெளியில் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு வேலையும் போச்சு, இவங்க எந்த செட்டில்மெண்ட்டும் கொடுக்கல. அதனால அவங்க இருக்கிற இடத்த விட்டு வெளியில் வர முடியலை. இப்போ வந்து சேலரி கேட்கலான்னு நம்ம வந்துச்சுன்னா ஃபோனும் அட்டென்ட் பண்ணலை, மெயிலுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. நாங்கள் போன 14த்துக்கு இவங்க ஆஃபீஸ் வந்து கேட்டால் போலீஸை வச்சு மிரட்டுறாங்க. இன்னைக்கு கூட கேட்டால் நாங்கள் கூட பேச மாட்டோம். ஒரு ஆள்கிட்ட இல்லை ரெண்டு ஆள்கிட்ட மட்டும்தான் பேசுவோம். 800 ஸ்டாஃப் கிட்ட சேலரி கொடுக்குற வேண்டியதாக இருக்குது. இது பிரச்சனை என்னென்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஊர் விட்டு வெளியில் வர முடியலை, வேறு வேலையும் கிடைக்கல. ப்ளஸ் வந்து ஸ்டாஃப் எல்லாருமே நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. அவங்க குழந்தைங்க ஸ்கூலில் அட்மிஷன் பண்ண முடியலை, அவங்க பேரண்ட்ஸோட ஹெல்த் இஷ்யூஸை அட்டென்ட் பண்ண முடியலை. இப்போ வந்து இந்த 2 ஸ்டாஃப் வந்து இறந்ததும் கூட. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் ரிசர்வ் ஃபண்டே கூட இவங்க ஷேர் பண்ணாமல் அதே வச்சுக்கிட்டு அதே வச்சுட்டு லயபிலிட்டியை கிளியர் பண்ணாமல் முன்னோட்டு போயிட்டு தான் இருக்கு. நாங்கள் கேட்டால் அவங்க ரிசர்வ் ஃபண்டை கொடுக்க மாட்டேங்க, சேலரி சார் ஷேர் கூட பண்ண மாட்டேன். Sorry, I'm not good at Tamil. என்னோட தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை. சார் வந்து மறுபடியும் பேசுவாங்க.
இந்தியாவில் வேர்ல்டு விஷன் நிறுவனம் வந்து ஒரு தொண்டு நிறுவனம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 20 வருஷமாக நாங்கள் வேலை பார்த்துட்டு வரோம். இதில் வந்து நாங்கள் வந்து இந்த தொண்டு நிறுவனத்தில் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா ஃபீல்டு ஸ்டாஃபாக வந்திருக்காங்க, பெரிய மேனேஜர்ஸ் லெவல் ஸ்டாஃபாக கூட வந்திருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து 800 ஸ்டாஃப் கிட்ட பார்த்திங்கன்னா 2023 மே 19ஆம் தேதி வந்து பணி நீக்கம் செய்தார்கள். ஏன்னா அதுக்கு வந்து காரணம் சொன்னது வந்து FCRA cancel ஆகிட்டது என்று சொன்னாங்க. ஆனால் வந்து 2022 நவம்பரில் தான் FCRA cancel ஆச்சு. ஆனால் எங்களை வந்து 6 மாதம் தொடர்ந்து வேலை பார்க்க வச்சாங்க, 7 மாதம். அந்த 7 மாதத்துக்குரிய சம்பளம் வந்து எங்களுக்கு கொடுக்கல. நாங்கள் என்ன பண்ணோம், வேலையை விட்டு வந்த உடனே முதல்ல என்ன சொன்னாங்க, தருவாங்க, அனுமதி கிடைக்கும், FCRA கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னாங்க. கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா 2023 மேலே என்ன பண்ணிட்டாங்க, எங்களை டெர்மினேட் பண்ணிட்டாங்க. டெர்மினேட் பண்ணதுனால நாங்கள் ஒரு இடைவிடாது நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா எங்களுடைய நிர்வாக இயக்குனர் வந்து மாதவட்டை வந்து நாங்கள் கேட்டோம். எங்கள் ஒருங்கிணைப்பு குழுலேருந்து போய் போய் கேட்டோம். பட் ஆனால் வந்து எங்களுக்கு இது மட்டும் என்ன பண்ணலைன்னா சம்பளம் வந்து கொடுக்கல. 7 மாதம் சம்பளம் ப்ளஸ் வந்து ஒரு 3 மாதம் அந்த இதுவும் சேர்த்து கொடுக்கணும். எப்படின்னா நாங்கள் அதை வந்து பணி நீக்கம் செய்யறதுக்கான அந்த 3 மாதம் இதுவும் சேர்த்தா 10 மாதம் சம்பளம் வரணும். இது மட்டும் வந்து நாங்கள் கேட்டு கேட்டு பார்த்தோம், கொடுக்கல. அதால் தான் நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா ப்ரெஸ் மீட் மூலமாக தெரிவித்து தயவுசெய்து எங்களுக்குரிய சம்பளத்தை கொடுத்தா எங்களுடைய குடும்பங்கள் வந்து நல்லாயிருக்கும். அதே போல் எங்களுடைய குழந்தைகளும் எங்களுடைய பிள்ளைங்களுடைய எஜுகேஷனும் நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் நாங்கள் ப்ரெஸ் மீடியா மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.